வணக்கம் நண்பர்களே, நம்ம அபூர்வ தகவல்கள் யூடியூப் சேனலில் மீண்டும் பட்டாசை பற்றின ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்மளோட நார்மல் மூவாயிரரூவா combopack வந்து முடிஞ்சு போச்சு. கஸ்டமர் எல்லாம் combopack கேட்டுக்கிட்டு இருக்கனால நம்ம விஐபி காம்போ பேக்குன்னு சொல்லி இன்றைக்கி இருக்கிற லைவ் ஸ்டாக்கை வச்சு உங்களுக்காக combopack உருவாகியிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது ஐட்டம் இருக்கும். வீடியோவில் பார்க்குறீங்க. வாங்க ஒவ்வொன்றும் எவ்வளோ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பேக் பண்ணும்போது பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நம்ம இப்போ விஐபி மூவாயிரரூவா பேக்கை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து விஐபி த்ரீ தௌசண்ட் பேக். இதில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது விதமான பட்டாசுகள் இருக்கும், நாற்பத்தெட்டு எண்ணிக்கையில் இருக்கும். இது வந்து லோட்டஸ் வீல் பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் இருக்கும். இது வந்து தரையில் நார்மலாக தரைச்சக்கரம் வந்து தரையில் சுற்றும் சுற்றும். இதோட கங்கு வந்து ஒரு நாலு அடி உயரத்தில் சுற்றும். இது வந்து நைன்ட்டி வாட்ஸ் வாலாவுக்கு பதிலாக போட்டிருக்க டிஜிட்டல் வாலா டைமிங் இருக்கும். இதுக்குள்ளே மூணு பீஸ் இருக்கும். இது வந்து நார்மல் நம்ம நாலு அடி சாட்டை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முப்பது சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் கம்பியில் ரெண்டு பீஸ் இருக்கும். பதினஞ்சு சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் கம்பியில் ரெண்டு பாக்ஸ் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எப்போவுமே சின்ன பையன் விரும்புகிற பிஜிலி பாக்கெட்டில் ரெண்டு பாக்கெட் இருக்கும். அடுத்ததாக எல்லாரும் விரும்புகிற நியூ வெரைட்டி டின், டின்னில் ஒரு பா ஒரு டின் இருக்கும். சக்கரம் பத்து பீஸில் ஒரு பாக்ஸ் இருக்கும். பட்டர்ஃப்ளை, பட்டர்ஃப்ளைல ஒரு பாக்ஸ் இருக்கும். இதில் பத்து பீஸ் இருக்கும். அடுத்ததாக செவன் கலர் ஷார்ட்டில் ஒரு பாக்ஸ் இருக்கும். கலர் கோட்டிலே பெருசு புஸ்வானத்தில் பெரிய புஸ்வானம் ஒரு பாக்ஸ் இருக்கும். கிட்கேட், குழந்தைய விரும்புகிற கிட்கேட் ஒரு பாக்ஸ் இருக்கும். கம்பி மத்தாப்பு பத்து சிஎம் கம்பி மத்தாப்பு அஞ்சு பாக்ஸ் இருக்கும். சக்கரத்திலே நார்மல் சைஸ் ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ் இருக்கும். அடுத்ததாக சக்கரத்தில் கீழே குப்பி வச்சது, பிளாஸ்டிக் குப்பி வச்சது ஸ்பின்னர் ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ் இருக்கும். பாம்பில் கிளாசிக் பாம் பெரிய பாம் ஒரு பாக்ஸ் இருக்கும். இதுபோக சாட்டையில் சின்ன சாட்டை ஒரு பாக்ஸ் இருக்கும். fountain வெரைட்டியில் பீகாக் ஃபெதர் ஒரு பாக்ஸ் இருக்கும். ராக்கெட் பாம் ஒரு பாக்ஸ் இருக்கும். ஃப்ளவர் பாட் வெரைட்டிலே இன்னொன்று இது வந்து நைட் ஷைன் சொல்லி ஃபவு fountain ஐட்டம் இதில் ஒரு பாக்ஸ் இருக்கும். ஹெலிகாப்டர் ஒரு பாக்ஸ் இருக்கும். ஃப்ளவர் பாட் ரகத்தில் பிக்கு ஒரு பாக்ஸ் இருக்கும், ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ் இருக்கும். இது போக பைப்பில் ரெண்டு இன்ச்சு பைப்பு அவுட்டு, ரெண்டு இன்ச்சு அவுட்டு ஒரு பாக்ஸ் இருக்கும்.
குழந்தைகளுக்காக ஓல்ட் is gold, நம்ம ஓலை வெடின்னு சொல்கிற ஓல்ட் is gold ஒரு பாக்ஸ் இருக்கும். இது போக பேப்பர் பாம் ஒரு பாக்ஸ் இருக்கும். லட்சுமி வெடியில் நாலஞ்சு லட்சுமி ஒரு பண்டல் இருக்கும். டுவெல் ஷாட் ஒரு பாக்ஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். இது போக முப்பது multi colour shot with crackling U V box, இது ஒரு பாக்ஸ் இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் தான். இதுவும் லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சுடுவோம். லிமிட்டட் ஸ்டாக் இருக்கனால சீக்கிரமாக புக் பண்ணி உங்கள் ஆர்டரை வாங்கிக்கோங்க. நன்றி.